விசிக தலைவர் திருமாவளவன் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக தீவிர அரசியலில் இருந்து வருகிறார். கடந்த பல ஆண்டுகளாக திமுக கூட்டணியில் விசிக அங்கம் வகித்து வருகிறது. 2021 சட்டமன்ற தேர்தலில் 6 இடங்களில் போட்டியிட்ட விசிக 4 இடங்களில் வெற்றி பெற்றது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட சிதம்பரம், விழுப்புரம் என 2 தொகுதிகளில் வெற்றி பெற்று மாநில கட்சி அந்தஸ்தை விசிக பெற்றுள்ளது. தமிழக சட்டமன்ற தேர்தல் 2026க்கு இன்னும் 1.5 ஆண்டுகள் இருக்கின்றன. அதற்குள் கூட்டணி குறித்த சர்ச்சைகள் வெடித்துள்ளன. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடைபெற்றதை அடுத்து அதிகம் பேசுபொருளாக மாறியது. அதுவும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என அறிவித்தது ஆளும் கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியது. சமீப காலமாக விசிகாவை சுற்றியே சர்ச்சைகள் வட்டமடித்த வண்ணம் உள்ளன. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கோரும் திருமாவளவனின் பழைய வீடியோ அவரது சமூக வலைதள பக்கத்தில் பதிவேற்றப்பட்டு அது விவாத பொருளாக உருவானது. அத்துடன் கூட்டணி தொடர்பாகவும் விசிகாவை மையமிட்டு சர்ச்சைகள் சுழல்கின்றன. எனினும் திமுக கூட்டணியில்தான் விசிகா தொடர்வதாக திருமாவளவன் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய திருமாவளவன், எனக்கு பழனி முருகனை பார்க்க வேண்டும், போகரை பார்க்க வேண்டும் என்று நீண்ட நாள் ஆசை. எனக்கென எந்த நேர்த்தி கடனும் இல்லை. தேர்தலில் நிறைய இடங்களை பெற்றுத்தாய் என்று கேட்கவில்லை. அமைச்சர், துணை முதல்வர், முதல்வர் பதவி வேண்டும் என்று கேட்பதற்காக வரவில்லை. நமது முன்னோர்கள் வாழ்ந்த இடம் என்பதால் அதனை பார்க்க வந்தேன். போகரின் வாரிசுகள் என்கிற அடிப்படையில் நேருக்கு நேராக முருகனை தரிசிக்கும் வாய்ப்பை பெற்றேன் என்று தெரிவித்தார். தொடர்ந்து, நீங்கள் எப்போது முதல்வராக போகிறீர்கள் என பத்திரிகையாளர்கள் என்னிடம் கேட்டனர். எனக்கும் முதலமைச்சர் கனவு உண்டு என 20 வருடங்களுக்கு முன்பு பேட்டியளித்தேன். அப்படி என்றால் நானே சென்று முதல்வர் நாற்காலியில் அமர்வேன் என்பது பொருள் அல்ல. எளிய மக்களும் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் அதன் பொருள். இன்று நாம் முதல் புள்ளியை வைத்துள்ளோம். ஆனால் இன்னும் கோலம் போடுவதற்கு நூற்றுக்கணக்கான புள்ளிகள் தேவை. அதே போல அரசியல் கட்சியை தொடங்கியவுடன் ஆட்சியை கைப்பற்றிவிட முடியாது. கட்சி தொடங்கிய உடனேயே பலர் ஆட்சிக்கு வர ஆசைப்படுகிறார்கள். ஆனால் விசிக அங்குலம் அங்குலமாக வளர்ந்து நிற்கிறது. முடியாத அரசியல் சக்தியாக வலுப்பெற்று வருகிறோம். அரசியல் விதிகளை திருத்தக்கூடியவர்களாக நாம் உள்ளோம் என்று குறிப்பிட்டார். ஆனால் சலசலப்புகள் ஓயவில்லை. அதற்குள் டிசம்பர் 6ஆம் தேதி அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவை முன்வைத்து புதிய சர்ச்சை கிளம்பியது. இதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, இந்துராம், ஆனந்த் டெல்டும்டே, திருமாவளவன் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். இதில் தவெக தலைவர் விஜயும் கலந்து கொள்வதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் பின்னணியிலும் ஆதவ் அர்ஜுனா இடம்பெற்றிருக்கிறார். எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தகத்தை வெளியிடுவது வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்ற தேர்தல் வியூக நிறுவனம். இது விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவின் நிறுவனமாகும். எனவே அவரது ஒப்புதலின் பேரில் தான் விஜய்க்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கும் என்கின்றனர். இந்நிலையில் சந்தேகம் கிளப்பும் சதியறிவோம் என்ற தலைப்பில் விசிக தொண்டர்களுக்கு நீண்ட கடிதம் எழுதி தங்கள் நிலைப்பாட்டை திருமாவளவன் தெளிவுபடுத்தியுள்ளார். இவ்வாறு மீண்டும் மீண்டும் விளக்கம் கொடுப்பதற்கு பதிலாக ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட இரண்டாம் கட்ட தலைவர்களின் சர்ச்சைக்குரிய செயல்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாமே என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். ஆனால் திருமாவளவன் இதுவரை அப்படி செய்யவில்லையே ஏன் என்ற கேள்வி எழுகிறது. எனவே வரும் டிசம்பர் 6ஆம் தேதி நடைபெறும் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் அரசியல் பரபரப்பிற்கு பஞ்சம் இருக்காது என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். இனி என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.